Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆந்திர திருப்பதி கோயில் பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்புகள் கலக்கப்படுவதாக ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஜெகன்மோகன் ரெட்டி இவங்களுக்கெல்லாம் வந்து போட்டா போட்டினால எதனா ஒன்று தெய்வத்தை வச்சா தானே ஜனங்க ஐயோ ஏழு குண்டில் வாடான்னு சொல்லுங்க. ஆனால் ரூமர் யாருன்னா மாட்டு கொழுப்பு எடுத்து அப்போ தயிர் நெய்யெல்லாம் அதனுடைய ரத்தத்தில் தானே வருது. அப்போ ஏன் அதை சாப்பிட்றானுங்க? அந்த கொஷின் சொல்லுமா. பால் மடியிலேருந்து வர்றது ரத்தம் தானே அது, அது பால் கொடுக்குறது, அதுலேருந்து தானே நெய் எல்லாமே வருது. அதை மட்டும் ஒத்துக்கிறானுங்களா? கலக்க முடியாது. முதல்ல என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். மற்ற இதில் மீனுடைய கொழுப்பு நட்டினா ஸ்மெல்லு ஊருக்கே தூக்கும். மாட்டு கொழுப்பு வந்து தெரியாது. எப்படி கவுச்சி அடிக்குது மீன் குழம்பு சாப்பிட்டா? மீன் கொழுப்பு ஊரே கூட்டம். அதெல்லாம் சும்மா ரூமர் வதந்தி தாம்மா. tirupati laddu வந்து அங்கே மட்டும்தான் செஞ்சுட்டு இப்போ ஏன் கடை கடைக்கு எல்லா ஸ்வீட் ஸ்டால்லையும் tirupati laddu செய்கிறாங்க? அது எப்படி செய்கிறாங்கம்மா? அது ஏன் பிளாக்ல விற்கிறாங்கம்மா அங்கே? அந்த அந்த அளவுக்கு இருக்கிறவங்க ஒரு லட்டு ஒரு தலைக்கு ஒரு லட்டுன்னு தானே கொடுத்துருக்குறான். அப்போ மாட்டு கொழுப்பு மீன் கொழுப்புலன்ற மானாவரையே கொடுக்கலாம் இல்லைம்மா? அதை சொல்லுமா. ஒருத்தருக்கு ஒரு லட்டு அவ்வளோதான். திருக்கல்யாணம் பண்ணால் ஒரு பெரிய லட்டு, ஒரே ஒரு லட்டு தான். முன்ன 3 லட்டு கொடுத்துருந்தாங்க திருக்கல்யாணத்துக்கு, இப்போ ஒரே லட்டு தான். அப்போ இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு அம்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாமா? பைசா தானே அவனுக்கு, ஏன் ஒன்று கொடுக்குறான்? யோசிக்க மாட்டாங்கம்மா பப்ளிக்கு. ஐயோ பெருமாள் கிட்ட சொல்லிட்டாங்களே மீன் கொழுப்பு நான் மாட்டு கொழுப்புன்னா இதெல்லாம் ஒரே நாத்தடிக்கும். அது என்னாதான் நெய்யை ஊற்றி நீ பிசைஞ்சாலும் மீன் வந்து ஊரே கூட்டிடும் அந்த கொழுப்பு. வைட்டமின் இ மாத்திரையை கையில் நசுக்கிட்டு பாருங்க நீ, இல்லைன்னா 7 C மாத்திரையை நசுக்கிட்டேன் பின்ன வச்சு ஒரு ட்ராப் ஊற்றியேன். நீ என்ன போட்டு லைமை போட்டு கழுவுனா கூட அந்த ஸ்மெல் போகாது ஒன்று. அது எதில் பூந்தியில் போட்டால் அது ஒட்டுமாம்மா முதல்ல?
இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தது திருப்பதி. இப்போ வந்து இப்போ தற்காலிகமாக அதை வந்து இந்த கவர்மெண்ட்டு மாறிட்டதுனால ஏதாவது விவகாரம் நடந்திருக்கலாம். அதனால் அது அவ்வளவு தெளிவாக அதை வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வியாபாரத்தில் நெய் கொடுக்குறாங்க, நெய் வந்து நல்லா சப்ளை பண்ணுவாங்க. சில பேர் மட்டமாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வாங்குறாங்க போகிறாங்க, இது எப்படி என்ன தெரிய போகுது அப்படின்ட்டுன்னு. அதனால் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிச்சையில் இது மாதிரி பண்ணலாம், அவ்வளோதான். அது என்ன உள்ளே இருக்கவங்க தான் செய்யறவங்க தான் செய்வாங்க. உள்ளே இருக்கவங்களுக்கு இது பண்ண தான் தெரியும். அதை தயாரிக்கிறவங்க கூட இருக்குதுல்ல, அது உள்ள யாராவது தவறு செஞ்சுருக்கலாம் இல்லையா, அதுவும் ஏதாவது இருக்கும். அவ்வளோதான். அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரளி கலப்பு அது வந்து கொழுப்பெல்லாம் கலக்க முடியாது. எந்த கொழுப்பும் திருப்பதியில் இல்லைன்னா லட்டெல்லாம் கெட்டு போயிடும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் தவறான செயல்கள்.
அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது வியாபார ரீதியாக பேசுகிறாங்க, பிஸ்னஸ் ரீதியாக பேசுகிறாங்க. அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக பேசுறதுனால தான் அப்படி வருது உங்களுக்கு வார்த்தை. அதாவது கடவுள் பிரசாதம் வந்து எப்பவுமே கொழுப்பு சேர்க்கறது வாய்ப்பே கிடையாது. பிஸ்னஸ் ரீதியாக பார்க்குறாங்க. நான் கான்ட்ராக்ட் எடுக்கணும், நீங்கள் கான்ட்ராக்ட் எடுக்கணும்னு தான் பார்க்குறாங்க. அது வந்து வியாபார ரீதி தான் பார்க்குறாங்க, கடவுள் ரீதியாக பார்க்கல.
அப்படி ஒரு கோயில்ல அப்படி பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோயில் விஷயத்துல அது எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும், இன்னைக்கு இருக்கிற சந்திரபாபு நாயுடுவாக இருந்தாலும், இதுக்கு முன்னாடி இருந்த ஜெகன்மோகன் ரெட்டியாக இருந்தாலுமே, கோயில் விஷயத்துல எல்லாருமே சரியாக தான் நடந்துக்குவாங்க. இதில் வந்து என்னென்னா, நெய்ன்றதே ஒரு வகையில் அனிமலோட கொழுப்பு தான். இப்போ நம்ம சாப்பிட்ற நெய், எண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஒரு அனிமலோட கொழுப்பு தான். அப்போ நெய் பயன்படுத்துகிறோம்னாவே அது அனிமலோட கொழுப்புன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அனிமலோட தன்மை. அதனால தான் அந்த இந்த அமைப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், வீகன் அமைப்பு. வீகன் அமைப்பு வந்து அனிமலையும் துன்புறுத்த மாட்டாங்க. அனிமல் தர்ற எந்த பாலோ தயிரோ மோரோ நெய்யோ யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி தான் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நெய் இல்லாமல் லட்டு செய்ய முடியாது. நெய் வந்து விளக்கேற்றுறதுக்கு, நம்ம கடவுளுக்கு விளக்கேற்றுறதுக்கு அதை பயன்படுத்துகிறோம். அப்புறம் நெய்யில் வந்து எந்த பலகாரமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். அதனால வேணும்னே ஏதோ ஒரு அனிமலோட கொழுப்பை சேர்த்துருக்குறாங்க அப்படின்றது நம்ப தகுந்த மாதிரி இல்லை. இன்னும் ஒன்று, ஏதோ ஒரு குஜராத்தில் அதை வந்து ஆய்வு பண்ணா அப்படின்றாங்க. இதில் வேற ஏதாவது அரசியல் இருக்குமோன்றது தான் என்னுடைய சந்தேகம்.
அது வந்து என்னம்மா, நாங்கள் நானும் நியூஸில் கேட்டது தான். என்னென்னா நியூஸில் கேட்டது கொஞ்ச நேரத்தில் ஷாக்கு தான் எனக்கு. இருந்தாலும் அதான் கொஞ்சம் நம்பி தான் ஆகணும். Because lab report வந்து உண்மைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதை இது பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு சீனியர் பீப்புள் மேலே எதுவும் மிஸ்டேக் இருக்காது. யாராவது டவுன் the line பீப்புள்லாம் ஏதாவது பண்ணிக்க சான்ஸ் இருக்குது. அவங்களுக்கு டெண்டர் கொடுத்துட்டு ஒரு இடத்துலேருந்து வாங்கி வேறு இடத்துலேருந்து வாங்கிட்டாங்களான்னு தெரியல. டெண்டர் கொடுத்து தான் போகும் எல்லாருக்கும் தெரியும்படி. பட் இந்த தடவை டெண்டர் எப்படி மிஸ் ஆகிருக்குன்னு தெரியல. மேபி அட்லீஸ்ட் இனிமேல் நடக்க விடாமல் தடுக்கணும் நமக்கு. அது எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியும், பிற்காலத்தில் இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காக எடுக்கலாம். யாரையும் தண்டிக்கிறதுக்காக இல்லை, பிற்காலத்தில் நடக்கக்கூடாது. அது மாதிரி கோவிலில் பெரிய பெரிய இடத்துல அது மாதிரி நடந்துருக்கக்கூடாது. இனிமேல் எங்கேயுமே நடக்கக்கூடாது. இது மாதிரி கோவில் மட்டும் இல்லை, எங்கேயும் நடக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் பண்ணிருக்கலாம். இல்லை, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்காது. அவர் சந்திரபாபு அவரை பொறுத்தவரையும் திருப்பதிக்கு நல்லாவே பண்ண போகிறாரு. இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே டெவலப் பண்ண போகிறாரு திருப்பதியை. ஸோ அது அவரை இது பண்ணுறது சம்மந்தமே இல்லை. அது தேவையில்லாத விஷயம். நம்ம இதோடு நிறுத்திக்கலாம். இது இந்த விஷயத்தை ஆக்சுவலாக இந்த மாதிரி இது ஒரு தடவை இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மனசு புண்படும் மாதிரி நிறைய பேருக்கு விஷயம் உண்மையை தெரிஞ்சால் கூட புண்பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் வாங்குறது அது தயாரிக்கிறதுலாம் வேஸ்ட்டாக போகும். சில சமயம் ஜனம் பிராமின்ஸ் வாங்க மாட்டாங்க, வெஜிடேரியன்ஸ் வாங்க மாட்டாங்க, நிறைய லாஸ் வராது. இதை சைலண்ட்டாக விட்டுற வேண்டியதான். இதோட நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நடக்கக்கூடாது.
அதாவது உங்கள் மன அமைதிக்கு, கடவுள் அமைதி கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. மாநில பிரிவோட மன அமைதிக்கு நீங்கள் இப்போ வந்து நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு வேணும்னு போய் வாங்குறீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் போய் அப்போ ஆதிவாசியில் மாதிரி இரு, இலையெல்லாம் போட்டுன்னா இருப்பீங்களா?
ஆதி வயசுல எங்கள் தாத்தா முப்பாட்டெலாம் இருந்தாங்க, நீங்கள் இருப்பீங்களா? இருக்க முடியாதுல்ல. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக போய் உணவு அதிகாரி கொடுக்குற காரணம்னா ப்ளஷரு, மேலே இருக்க ப்ளஷர். எனக்கு கொடுக்க வேண்டிய கான்ட்ராக்டு கொடுக்கல, பைசா வரல, பெட்டி வரல. பெட்டி வந்தால் நான் ஓகே போட்டுருவேன். பணம் தான் இது முக்கிய காரணம். அங்கே பல கோடி ரூபாய் ரன் ஆகிற இடத்துல இப்போ அதை தடுக்கணும். எப்படி தடுத்து நிறுத்துறது? அவன் ஒரே நாட்டில் ஆந்திராக்காரன் மட்டும்தான் அந்த பல கோடி ரூபாய் ரன் பண்ணுறான். எனக்கு கொடுக்கலையே, நாங்கள் ஒரு முதலமைச்சராக எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல.
அப்போ இது முழுக்க அரசியல் தானா?
அரசியல் தான், உண்மையான அரசியல்.
ஜெகன்மோகன்.
ஜெகன்மோகன் ரெட்டி வந்து எஜுகேஷனை வச்சு ஏழை பாழைங்களுக்கெல்லாம் நல்லா ஹை ஸ்டடி பண்ணிட்டாரு. சந்திரபாபு நாயுடுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ மெஜாரிட்டி வந்து இவர் என்ன, நம்ம நரேந்திர modi இருந்தாலும் என்ன நடக்குது? ஒரு ஆக்டிங்காக தானே நடந்துக்குது. அதனால் எதுன்னு பார்க்க யோசனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு மெயின் வந்து திருப்பதி. ஆனால் நம்மளுக்கு ம.பொ.சி பண்ண வேலை பழனி வேணுமா திருப்பதி வேணுமானா எங்களுக்கு பழனி போதும், நம்மளது தான் இந்த திருப்பதி. ஆந்திராவதே கிடையாது மோஸ்ட்லி பார்க்க போனால் நம்மளது அது. ம.பொ. சிவஞானம் பண்ண வேலை அது அப்படி கொடுத்தது ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு. நம்ம பெருமாள் அது. என்ன பண்ண சொல்கிற, போயாச்சு அங்கே கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட் பொலிட்டிக்கல்ஸில் இதெல்லாம் சகஜமா. என்னுடைய ஒரே ஒரு கொஸ்டின், நீ டெலிகாஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல. இப்போ வந்து கலைஞர் வந்து திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் வச்சார். என்ன அது எத்தனை நீ பிறக்கல நான் பிறக்கல, வச்சது உள்ளன்போட வச்சது. அந்த எவ்வளோ மழை வெயில் சுனாமி கடல் கொந்தளிப்புக்கெல்லாம் அந்த சிலை அப்படியே தான் நிற்குது. சத்ரபதி சிவாஜி நிறுவனார நரேந்திர modi என்ன ஆச்சு அது இப்போ? எதனால இங்கே எது ஒன்றுமே செஞ்சால் இந்த உள்ளன்போடு செய்யணும். இப்போ நான் உனக்கு இந்த வழக்கு கொடுக்குறேன்னா காசு கொடுக்கூடாது, அன்போடு கொடுத்தேன்னா நீ எடுத்து போயிட்டு என் ஞாபகம் வரும்போதெல்லாம் ஏற்றுவ நீ. என்னுடைய வியாபார இதில் சொல்கிறேன். அது மாதிரி தான்மா எல்லாமே. இன்றைக்கெல்லாம் நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்குறோம் கன்னியாகுமரியில், அதெல்லாம் பெருமை நம்மளுக்கு. ஏன்னா அவர் உள்ளன்போடு செஞ்சது கலைஞர். நான் வந்து திமுக அண்ணா திமுக பற்றிலாம் பேசலை.
கிடையாது கிடையாது. அதாவது பசு மாட்டுலேருந்து எடுக்கப்படுறது பால் எப்படி வருதோ அது மாதிரி அதில் பிரிக்கப்படுறது. 5 விதமாக பிரித்து எடுக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது உங்களுக்கு. அதாவது பிரிக்கப்படுறதுனால அது சுத்தமான நெய், பசுமாடு நெய் தான் அவருக்கு பிரசாதமாக வைக்கிறது. நெய்யால் அபிஷேகம் பண்ணுறோம் ஐயப்பன் கோயிலில், அது கொழுப்பு தானே. சபரிமலை பண்ணுறது நெய்யால் அபிஷேகம் பண்ணுறோம், அது கொழுப்பு தானே. டைரெக்டாக பண்ணுறோம். இது டைரெக்டாக பண்ணுறது கிடையாது. சேர்க்கறது ரொம்ப சேர்த்தாலும் உங்களுக்கு வந்து லட்டு வந்து வேஸ்ட்டாக போயிடும். பேருக்கு வாசனைக்கு கொஞ்சம் சேர்ப்பாகும் நெய், பசுமாட்டு நெய் சேர்த்தாகணும். பசு வந்து கோமாதை, எல்லாரும் உயிரினங்களும் வளர்க்கக்கூடியது, யார் சாப்பிட்டாலும் உயிர் வாழக்கூடிய பொருள் அது.
உயிருக்கு முக்கியமான என்னது? பால். மனித மானிட பிறவி வாழ்வதற்கே பால் தானே முக்கியம். அது போய் கொழுப்பு சொன்னால் நான் ஒத்துப்பாங்களா யாருன்னா?
அது எதுக்கு அவரும் ஒரு தனக்கு அதிகார பதவி வேணும், இன்னும் வேணும் அப்படின்ட்டு அவர் எதிர்பார்க்கலாம். நமக்கு ஒரு மினிஸ்டர் பதவி வேணுன்றது அவர் எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதில் கேட்கலாம், கொள்ளலாம், செய்யலாம். அது ஒன்றும் தவறு இல்லையா? அதெல்லாம் மார்க்கெட்டில் வந்து எப்போவுமே ஒரே பொருளே கொடுப்பான், நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஒரு 2 நாள் ஒரு வாரம் வந்து நல்ல பொருள் கொடுப்பான், அடுத்த வாரம் திடீர்னு மாற்றிடுவான். அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும் அது கலப்படம் நடந்திருக்குன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? 4 வாரம் கொடுப்பான், அடுத்த வாரம் தெரியும் யாருக்கு என்ன தெரிப்போம் கொடுத்து அனுப்பிச்சிடுவான். அப்போ என்ன பண்ணுவாங்க நீங்கள்? கலந்துருக்கும். அது அவங்களுக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வச்சுருக்கணும். நெய் தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு சோதனை நெய்யெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் கூடங்கெல்லாம் வச்சுருக்கணும். இப்போ எல்லாம் ஒரு பொருள் வந்து கண்டுபிடிக்க தொடங்கும் போது அது இல்லை இது இல்லைன்னு அதெல்லாம் சொல்லக்கூடாது. எத்தனை கோடி கணக்கில் ஜனங்க லட்டு வாங்கிட்டு போகிறாங்க திருப்பதிக்கு போகணுன்னாக்கா. ஏன் இவ்வளோ நாளாக செய்யாத, ஏன் இப்போ போய் செய்கிறாங்க அத்தை?
கேட்டீங்கன்னா திருப்பதி கோயில்ல நிறைய சீர்திருத்தம் ஜெகன்மோகன் ரெட்டி பீரியட்ல நடந்திருக்கு. அதே மாதிரி இவர் பீரியட்லயும் நடந்திருக்கு, சந்திரபாபு பீரியட்லயும் நடந்திருக்கு. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகக்கூடாது. இது வந்து அது முழுக்க முழுக்க அரசியலாக தான் அதை பார்க்கணும். அதுதான். இன்னொன்று, நீங்க எந்த இறை அருளை பெறணும்னாலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடாம இருந்தாதான் இறைவனுடைய அருளையே பெற முடியும். ஆனா நம்ம எத்தனை பேர் அசைவத்தை விட்டுருக்குறோம், இன்னும் விடவே இல்லையே. அது அது வந்து நமக்கு என்னைக்கு அதை விடுறோமோ அன்னைக்கு தான் இந்த நெய் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் தீரும். நீங்க அசைவம் ஏன் விடக்கூடாதுன்னு கடவுள் சொல்றாருன்னா, எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கான். கடவுள் வந்து இந்த கோயில்ல மட்டும் கடவுள் இல்லை, நமக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார். அப்ப இந்த கடவுள் நமக்குள்ளேயே இருக்கிறாருன்னும் பொழுது நம்ம உடம்பும் ஒரு கோயில் தானே.
அது கரெக்டாக தெரியாது, அது பெருமாளுக்கு தான் தெரியணும். அவர் தான் அவருடைய இது. தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. அப்போ அவங்க வந்து கலந்துருந்தாங்களா அதனுடைய பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, தண்டனை கண்டிப்பாக உண்டு. அதனால் அது தப்பிக்க முடியாது. ஏற்கனவே இவர் சொல்லியிருக்காரு, யார், சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு, கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு, எப்போ ஜெகன்மோகன் ஆட்சியில் இந்த மாதிரி இருக்குன்ட்டு. அப்போது வந்து அது அவங்க மாற்றிருக்கணும், அவங்க மாற்றலை. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்ததுனால இவங்க அதை ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அவ்வளோதான். வேற எல்லாம் அரசியல் பாலிடிக்ஸ் தான்.
இப்போ
அவங்க ஃபஸ்ட்டு அவங்க ஏற்கனவே அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க, அது அவங்க அப்போ எடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ அப்போ சந்திரபாபு நாயுடு பவர் கிடையாது. அப்போ முதலமைச்சர் வந்து இவர் தானே, ஜெகன்மோகன் ரெட்டி தானே. அப்போ அவருடைய இதில் வந்து அப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க சொல்ல அவங்க பார்த்து ஆக்ஷன் எடுத்துருக்கணும். அவங்க ஆக்ஷன் எடுக்கல. இப்போ இவர் இது வந்தோடனே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவர் ஆக்ஷன் எடுக்கிறாரு, அவ்வளோதான்.